ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் சீனியர் சிட்டிசன்களுக்கான அடையாள அட்டை பெறுவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூத்த குடிமக்களுக்கான மிகப்பெரிய நற்செய்தி. மத்திய அரசு மூத்த குடிமக்கள் அட்டை 2025 senior citizens card திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த அட்டை நவம்பர் 1 முதல் நாடு தழுவிய அளவில் அமலுக்கு வருகிறது. இந்த அட்டை ஒரு சாதாரண அடையாள அட்டை அல்ல, வாழ்நாள் முழுவதும் நாட்டிற்காக உழைத்த மூத்த குடிமக்களுக்கான மரியாதையின் சின்னம் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த அட்டையானது ஒரு நாடு ஒரு ஐடி என்ற முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மூத்த குடிமக்கள் ஒரே அட்டையின் மூலம் அரசு வழங்கும் பல திட்டங்களின் நன்மையை எளிதாக பெற முடியும். சுகாதாரம், வங்கிகள், ரயில் நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் போன்ற இடங்களில் இந்த அட்டையால் முன்னுரிமை சேவை கிடைக்கும். மேலும் இது வயது மற்றும் அடையாள சான்றாகவும் செயல்படும். மருத்துவ சேவைகள்: ஒவ்வொரு மாவட்டத்திலும் மொபைல் சுகாதார அலகுகள், இலவச பரிசோதனை முகாம்கள், டெலிமெடிசன் மற்றும் ஆன்லைன் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்படும். நிதியுதவி: தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் டிபிடி முறையில் மாதாந்திர ஓய்வூதியம் நேரடியாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். வட்டி விகித உயர்வு: எஸ்சிஎஸ்எஸ் மற்றும் பிஎம் வய வந்தனா யோஜனா திட்டங்களில் வட்டி விகிதங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. ரயில், பேருந்து மற்றும் விமான பயணங்களில் 30% முதல் 50% வரை தள்ளுபடியானது வழங்கப்படும். மேலும் யாத்திரை திட்டம் மூலம் மத தலங்களுக்கு செல்லும் முதியோருக்கு நிதி உதவியும் வழங்கப்படும். மூத்த குடிமக்களின் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இலவச சட்ட ஆலோசனை மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. சொத்து பிரச்சனை, ஓய்வூதியம் மோசடி போன்ற பிரச்சனைகள் இவர் நேரடியாக ஆலோசனை பெற முடியும். வங்கிகளில் சிறப்பு கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளதால் முதியவர்கள் இனி நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியதில்லை. கிராமப்புறங்களில் தாலுகா அல்லது தொகுதி அலுவலகங்களிலும் விண்ணப்பிக்கலாம். நகர்ப்புறங்களில் அதிகாரப்பூர்வமான ஆன்லைன் போர்ட்டல் மூலம் நேரடியாக பதிவிறக்கம் செய்யலாம். மூத்த குடிமக்கள் அட்டை 2025 திட்டம் மூத்த குடிமக்களின் சுயமரியாதை, பாதுகாப்பு, நலன் ஆகியவற்றை உயர்த்தும் முக்கியமான முயற்சியாக அரசாங்கம் கூறியுள்ளது. இது அவர்களுக்கு மரியாதை, வசதி, நிம்மதி ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் வழங்கும் புதிய அத்தியாயமாகும். கிராமப்புறங்களில் தாலுகா அல்லது தொகுதி அலுவலகங்களிலும் விண்ணப்பிக்கலாம். நகர்ப்புறங்களில் அதிகாரப்பூர்வமான ஆன்லைன் போர்ட்டல் மூலம் நேரடியாக பதிவிறக்கம் செய்யலாம்.